இப்போ எது கோல்டில் எடுத்து வச்சுட்டு இருக்க? இவங்க கல்யாணத்துக்கு வச்ச நகையை தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இதை அடமானம் வச்சு உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்துக்கோன்றாங்க.
உங்க பிரச்சனையில பிள்ளைய தான் ரொம்ப கஷ்டப்படுது. வியூவர்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி எல்லாருமே உங்களை தான் கட்ட சொல்றாங்க. பத்தல என்ன சொல்லுங்க, இந்த தோட கூட பேசாம கழட்டி தரேன் நானு.
ஏய் அதெல்லாம் வை, எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ணுறீங்க? எங்கள் பிரச்சனைக்காக அவங்க தங்கச்சி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வச்சிருக்கிற நகையை எங்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க பாருங்களேன். எதுவுமே வேண்டாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், உங்களுக்காக நீங்கள் வைங்க, பிடிங்க. இல்லை இல்லை புடி நீங்கள்.
சரி இப்போதைக்கு வச்சு இப்போ இந்த பிரச்சனையை முடிங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், பின்னாடி பேசிக்கலாம்.
ஆஹா. ஹாய் காய்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் மேலே அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியும் கோவப்பட்டு எவ்வளோ நாள் தான் மாமா தனியாக இருப்பார், அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் இல்லை கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆட்டோ ஏற்றுறதுக்கு போனாங்க, அதுக்குள்ளே நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட வீடியோ லாங்குவேஜில் சொல்ல முடியாது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆடியோவை சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க வந்தாங்க, இல்லை இங்கே இருங்க, அன்டைம் ஆக போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி இங்கேயே இருக்க வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒய்ஃபோட தங்கச்சி எனக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி வந்து உங்கள் பிரச்சனைக்கான சொல்யூஷன் நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சிடலாம். எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பிரச்சனை, என்ன முடிக்க போகிறாங்க, இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டாங்க. ஒய்ஃபோட தங்கச்சி என்ன பண்ண போகிறாங்க எனக்கு ஒரே குழப்பமாயிருச்சு, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் என்கிட்ட இருக்குது, வாங்க மாமா உங்கள் எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சிடுறேன், இன்றைக்கே அது நடக்க போகுது அப்படின்னாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க கூப்பிட்டாங்கன்னு நான் வரல, என் ஒய்ஃபையும் பிள்ளையும் பார்க்குறதுக்காக நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அவங்க உள்ளே இருக்கிறாங்க. இப்போ நம்ம போய் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்போம். அவங்க சொல்யூஷன் சொல்கிறேன்றாங்க, என்ன சொல்யூஷன் நமக்கு தெரியல. ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக யார் எந்த சொல்யூஷன் சொன்னாலும் எனக்கு ஓகே தான். அது என்ன சொல்யூஷன் இருக்குன்னு தெரியல, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. வாங்க நம்ம போய் கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. அப்பா எதுக்கு வர சொல்லியிருந்த?
வாங்க உட்காருங்க, உட்காருங்க வாங்க.
ஏன் எதுக்கு வர சொல்லியிருந்த? பாப்பா எங்க?
பாப்பா தான் இங்கதான் இருக்கா, சொல்றேன் இருங்க, உட்காருங்க.
சரி என்ன சொல்யூஷன் எதாவது சொல்கிறேன், என்னாச்சு?
பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சம்மா.
அந்த பிரச்சனை எங்கே முடியுது? அவன் வந்து ஃபோன் பண்ணிட்டே தான் இருக்கிறான். என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டால் இல்லைடா நீயே கட்டுறா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லாமல் சொல்கிறான். நீ கொடுக்க வேண்டியது ஏன்னா என்னைய வந்து கேட்டுட்டு இருக்கானுங்க. நான் சொன்னதுக்கு இல்லை இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுன்றானுங்க. நான் வந்து சொல்லி பார்த்துட்டேன், இருந்தாலும் அவன் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டான் ஏஜென்ட்டு. நாம் என்ன பண்ண முடியும்?
இப்ப நம்மள்ட்டயே காசு இல்லப்பம்மா, நம்ம எப்படி அவங்க காசெல்லாம் கட்ட முடியும்?
நம்ம அதாவது நம்ம கட்ட வேண்டிய காசுனா கூட கொடுத்துடலாம், ரெடி பண்ணி கொடுத்துடலாம், என்ன வேணால் பிரச்சனை. ஆனால் நான் கொடுக்கவே கூடாது ஆக்சுவலாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கமெண்டில் வியூவர்ஸும் அதை தான் சொல்கிறாங்க, நீ தான் கொடுக்கணும், நீ தான் ஜாமீன் கையெழுத்து போட்ட, அதனால் நீ தான் கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. சரி என்ன அதுக்கான சொல்யூஷன் சொன்னி, என்னது என்னது?
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஒரு நிமிஷம் உட்காருங்க,
என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏதோ வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்றாங்க, ஒன்றும் புரியல எனக்கு. என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ண. இப்போ எது கோல்டில் எடுத்து வச்சிட்டு இருக்க சொல்லு, உன்னை தான் கேட்குறேன்.
இல்லை மாமா, இது உங்கள் கல்யாணத்தப்பயே அக்காவுக்கு வரதட்சணையாக கொடுக்கலான்னு இருந்தாங்க. நீங்கள் தான் அது வேண்டான்னு சொல்லிட்டீங்க.
ஆ
அதனால அம்மா வந்து இதை வந்து என்னோட கல்யாணத்துக்கு வச்சுக்கலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க.
ஆ இப்போ உன் கல்யாணத்துக்கு வச்சிருக்கிறத இப்போ எதுக்கு எடுத்து வச்சிட்டு இருக்க?
சரி, இப்போதான் பிரச்சனையாகி அக்காவும் வந்து இங்கே நிம்மதியாகவே இல்லை. நீங்களும் அங்கே தனியாக இருந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ரெண்டு பேருக்கும் உங்கள் பிரச்சனையில பிள்ளைய தான் ரொம்ப கஷ்டப்படுது.
ஆ ஆ ஆ
அம்மா கிட்ட நான் தான் சொல்லலை இதை கூட, நானே தான் இதை முடிவு பண்ணேன்.
இப்போ என்ன சொல்ல வர அதை சொல்ல.
இதை வச்சு நீங்கள் உங்கள் கடனை கட்டிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டோட கடனை.
இதை வச்சு என் கடனை கட்ட சொல்கிறியா?
உங்கள் கடன் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டோட கடனை முடிச்சிட்டு நீங்கள் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க. இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ எதுக்கு இந்த சொல்யூஷன் நீங்கள் சொல்கிறீங்க?
அதுதான் வியூவர்ஸ்லாம் சொல்கிற மாதிரி எல்லாருமே உங்களை தான் கட்ட சொல்கிறாங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டது தப்பா என்னன்னு தெரியல.
ஆ
இப்போ நம்ம தான் பிரச்சனையில் மாட்டிட்டு நம்ம வீடு தான் இப்போ கஷ்டத்தில் இருக்குது. அதனால நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஏதாவது பண்ணி உங்கள் கடனை அடைச்சிட்டு வந்துடுங்க. நீங்கள் இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. இது பத்தலை என்ன சொல்லுங்கள், இந்த தோட கூட பேசாமல் கழட்டி தரேன் நான்.
ஏய் அதெல்லாம் வை, எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ணுறீங்க? ஆ உங்களை யார் கேட்டா?
இது போதுமான்னு பார்த்து சொல்லுங்க.
உங்களை யார் இதெல்லாம் கேட்டா? ஏய் இங்கே பாருங்க காய்ஸ், இவங்க கல்யாணத்துக்கு வச்சிருந்த நகையை தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது அடமானம் வச்சு உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்துக்கோன்றாங்க. முதல்ல இது என் கடன் பிரச்சனையே கிடையாது, என் ஃப்ரெண்டு கடன்.
அதை தான் இல்லை இருக்கட்டும் மாமா, நீங்கள் வைங்க.
இதை பிடி, கையில் பிடி, இதை பிடி நீ. ஆஹா இல்லை இல்லை, இது நீ வை, பத்திரமா வை. இது எத்தனை பவுனு?
நான் வேற போன டைமே அக்கா கிட்ட ரொம்ப சத்தம் போட்டுட்டு மொத்தமாக சேர்த்து எல்லாம் ஒரு 6 பவுன்.
மொத்தம் எத்தனை பவுனு? 6 பவுன் இருக்குமா அது? எதுக்கு நீ இதை என் கையில் கொடுத்துட்ருக்க? நான் என்ன சொன்னேன்?
அதுதான்
இது என் பிரச்சனையே கிடையாது, புடி. இது என் பிரச்சனை.
நீங்க வைங்க.
ஓ இதுதான் சொல்யூஷன்யா?
நான் சொல்றது முதல்ல நீங்க கேளுங்க.
இல்லை இல்லை, இந்த கோல்டெல்லாம் நீ வை.
பொறுமையா ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க.
என்ன சொல்ல போகிற?
இது நம்ம பிரச்சனையே கிடையாது தான். நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
ஸோ
ஆனா உங்க ஃப்ரெண்டோ இல்லை இப்ப பாக்குறவங்களோ என்ன சொல்றாங்க, நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டது தான் தப்பு, அதனால நீங்க தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல. தேவையில்லாத இந்த பிரச்சனையினால நம்ம வீட்டில தான் தேவையில்லாத பிரச்சனை நிறைய வந்துட்டு இருக்கு.
அவனை கலக்கிறானுங்க, அவனுங்களாம் ஒரு ஆளா? நான் பார்த்துக்கிறேன். என்கிட்டலாம் இன்னும் வரவே இல்லை. சும்மா வந்து அவன் காசை நீ கொடு, அவன் காசை நீ கொடு தான் கேட்குறாங்க தவிர உன் காசை கொடுன்னு கேட்கல. என்னைய உன் காசு நீ தான் கொடு.
இது நம்ம காசு இல்லதான், நம்ம கடன் வாங்க கிடையாது தான்.
ஆஹா, இன்னொருத்தன் வாங்கி தின்னுட்டான், இன்னொருத்தன் வாங்கி தின்னுட்டான்.
எனக்கு புரியுது மாமா,
நம்ம வந்து திங்கலை. நம்ம சாப்பிட்டுருந்தா தான் நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம தான் எதுவுமே சும்மா ஒரு ஜாமீன் தானே போட்டோம். இதெல்லாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் நிற்காது, அவன் பக்கம்தான் போவோம்.
அது எனக்கு புரியுது மாமா.
இந்த புடி நீ.
ஆனா பாவம் தேவையில்லாத அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாள்.
இல்லை இல்லை, அக்கா கஷ்டப்பட்டால்னா கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு தான் இதெல்லாம்.
அம்மாவும் வேற இதே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பிரச்சனையை நான் முடிச்சிடுவேன்.
இது நம்ம பிரச்சனையா இருந்து நம்ம கஷ்டப்பட்டா பரவாயில்லையே, யாரோ ஒரு பிரச்சனைக்காக நம்ம ஏன் தேவையில்லாத இதுல கஷ்டப்படணும்?
ஸோ இல்லை இல்லை, நீ எதுக்கு உனக்கு கல்யாணத்துக்கு வச்சிருக்கிறதுல நீ எதுக்கு இப்படி பண்ணுற?
அட பரவாயில்ல, இப்போதைக்கு அடமானம் தானே வைக்க போறீங்க. அடமானம் வச்சாலும் சரி வித்தாலும் சரி, இப்போதைக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே, இது அக்காவுக்கு சேர வேண்டிய பொருள் தான்.
ஆஹா
நீங்க அப்போ வரதட்சணை வேணாம்னு சொன்னதுனாலதான்
ஆ எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், உங்களுக்காக நீங்கள் வைங்க, பிடிங்க. இல்லை இல்லை, புடி நீங்கள்.
சரி இப்போதைக்கு வச்சு இப்போ இந்த பிரச்சனையை முடிங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், பின்னாடி பேசிக்கலாம் இதை நம்ம.
ஆஹா, இப்போ வந்து இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயந்தான். நீங்கள் இதை பிடி, எப்படி நான் சொல்கிறேன், இதை பிடிச்சிக்கோ. நான் வந்து எனக்கு ஒரு வேறு ஒரு ஐடியா தோணிடுச்சு. நான் அதை கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனை முடிக்கிறதுக்கு நான் வேறு ஒரு ஐடியா பண்ணுறேன். நீ வந்து உன் கல்யாணத்துக்கு வச்சுருந்து கொடுக்குறது தப்பு, சரியா? உங்கள் அக்கா எங்கே மாடியில் இருக்கிறாளா? சரி, நான் அப்படி பேசிக்கிறேன், நீ உள்ளே வை, நீ உள்ளே வை, நான் பேசிக்கிறேன்.
சரி வாங்கிட்டு போங்க. யார்கிட்டயுமே
சொல்லாம நீ என்ன இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிற?
இது எப்படி உன்னோட பொருள் தானே, உனக்கு சேர வேண்டியது தானே.
என்ன வேணான்னு சொல்லிட்டாருல, வேணான்னு அவர் சொல்லிட்டாருல.
அப்ப அவரு வேணான்னு சொல்லிட்டாரு.
இப்ப மறுபடியும் அவர் கொடுத்துன்னா அவர் என்னைய தான் திட்டிட்டு இருக்கிறாரு.
உன் தங்கச்சி திட்டுற வச்சுக்காத, சரியா? நீ வந்து அந்த இல்லை இல்லை, அது நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுது, மற்றபடி நீ எதுவும் தப்பாக நினைக்காத.
பின்ன திட்டாம கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணா எதையுமே யோசிக்காம பண்றதே இவன் வேலையா போச்சு. இப்ப இதை எடுத்துட்டு போய் நம்ம வச்சு கட்டிட்டா அவன் தருவான்னு என்னடி நிச்சயம்? இப்ப இதை நம்மளுக்குன்னா பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் வச்சு இதை குடுங்கறைய நாளைக்கே அதை வாங்கினவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னா உனக்கு கல்யாணத்துக்குன்னு வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? என் கையில இருந்து என்ன கொடுக்கறது?
அது இல்ல, இப்போ நீ பிரச்சனையில இருக்கிறத தேவையில்லாத கஷ்டத்துல இருக்கீங்க.
இப்ப நான் பிரச்சனையை பாக்குறேன், அது எனக்கு தேவை, அது அவர் பாத்துக்குவாரு. நான் இங்க வந்துக்கிறேன்னா நான் இங்க வந்துக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அங்க நாங்க இருந்தாங்கன்னா எங்களே பாக்குறதா அந்த பிரச்சனையை பாக்குறதான ஒரு டென்ஷன் ஆயிட்டு இருந்தாரு.
அவருதான் இத்தனை நாள் ஆகி இதாயிடுச்சு.
அதனாலதான் நான் இங்க வந்தேன். சரியா? இங்க வந்துட்டு இப்ப நான் உங்களுக்கு வந்து ஒண்ணும் தொல்லையெல்லாம் கொடுக்கல, நான் கிளம்பி போயிடுவேன் இல்லங்காம.
நீ கிளம்பி போயிடுவ, நீ எங்களுக்கு தொல்லை கொடுக்குற அப்படிலாம் சொல்லல. உங்க ரெண்டு பேர் பிரச்சனையில புள்ள ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது இல்ல.
இப்ப இதை கொண்டு போய் வச்சுட்டு நம்ம குடுக்குறோன்னு வையே, அவன் நாளைக்கு முன்னே அவனுக்கு கட்டாத மாதிரி நமக்கு கட்டாம இருந்தானா நம்ம எங்க போறது? நம்ம என்ன ஏமாளியா? காசு என்ன பணமா கொட்டுது நமக்கு?
இப்போ அதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ இதெல்லாம் போயிட்டு இப்போ நீ என்ன பண்ணுறீன்னா, இதை நீ வந்து பத்திரமா உள்ள பீரோவில் எடுத்து வை, சரியா? நானும் பிரச்சனை என்ன, அக்கா இங்கே இருக்கிறது தானே, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், சரியா? நான் வந்து இல்லை இல்லை கஷ்டம்லாம் கிடையாது, நாங்கள் சந்தோஷமாக தான் கிளம்புறோம், நீ இதை பத்திரமா எடுத்து உள்ளே வை. காய்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் பிரச்சனைக்காக அவங்க தங்கச்சி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வச்சிருக்கிற நகையை எங்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க பாருங்களேன். இதெல்லாம் ரொம்ப தப்பு பாப்பா, செட் ஆகாது.
இங்க பாருங்க,
நீ வந்து எடுத்து உள்ள பீரோவில் வைய, நாங்கள் கிளம்புறோம். பாப்பா தூக்க. ரெயின்சிகாவோட சித்தி வந்து பண்ண அந்த விஷயம் எனக்கு வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு, எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முதல்ல இவங்களை இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பிரச்சனையை சீக்கிரமாக கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனையை முடிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு நம்ம கிளம்ப போகிறோம். ரெயின்சிகா கிளம்பலாமா? மம்மி கிளம்பலாமா?
கிளம்பலாம், வாங்க போலாம்.
ஓகே ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்கிறா பாருங்க, பாய்.
பாய் பாய்.
ஆ சரிப்பா, பிரச்சனையை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.